ஆசை. அரையாண்டு தேர்வு முடியப்போவதை எண்ணி மகிழ்ச்சியடைந்தான் மைக்கேல். நண்பன் மாணிக்கம் 4 நாட்கள் தன்னோடு தங்கி கன்னியாகுமரியைச் சுற்றி பார்க்க முடிவு செய்தது வியப்பாகத் தோன்றியது. மாணிக்கம் முன்பு பலமுறை வந்தபோதெல்லாம் அவசரமாக பார்த்துவிட்டு போய்விடுவான். அப்பா, அம்மா, அக்காவுடன் வந்ததால் அந்தச் சுற்றுலா அவனுக்கு சரியாக உணரும் வகையில் அமையவில்லை. எப்ப வேணும்னாலும் தனியா வரலாம். தோவாளைக்கும் கன்னியாகுமரிக்கும் பெரிய தொலைவா என மாணிக்கம் கேட்டதுக்கு மைக்கேல் சொன்னான், கடல்ல முங்கி குளிக்க ஆசைப்படுபவன் அலைக்கு பயப்படாம கத்துக்கணும். மாணிக்கம் வரும்போதெல்லாம் காந்தி மண்டபம், விவேகானந்தர், வள்ளுவர் சிலைகள் எல்லாம் பார்த்துவிட்டு வியப்பான். இயந்திர படகில் போகும்போது அலைகளின் பேரிரைச்சலும் தண்ணீரின் தெறிப்பும் அவனுக்கு அச்சமூட்டும். மைக்கேலை கைகளால் பிடித்துக் கொள்வான். மைக்கேல் சிரிப்பான். கடலோடு படகுகளோடு வாழ்பவர்களுக்கு அச்சம் இருக்காது என்பான் மைக்கேல். ஆனாலும் மாணிக்கம் இன்னும் சூரிய உதயத்தையும் மறைவையும் கடலின் பரப்பில் முழுமையாக ஆசை தீர பார்த்ததில்லை. வானில் காணப்படும் மேக மூட்டங்களும் சில பருவகாலங்களும் அவன் ஆசைக்கு உதவவில்லை. மாணிக்கத்தின் அப்பாவுக்கு செங்கல் தயாரிக்கும் தொழிலில் அனுபவம் அதிகம். மைக்கேலின் அப்பா வயதை நினைத்து மீன்பிடிக்கும் தொழிலை பெரிய மகனிடம் ஒப்படைத்துவிட்டு கட்டட வேலையை ஒப்பந்த அடிப்படையில் செய்தார். வியாபாரம் சார்ந்து இருவருக்கும் தொடர்பு ஏற்பட குடும்ப உறுப்பினர்களும் நட்பால் இணைந்தனர். மைக்கேல் குடும்பம் தோவாளைக்குச் செல்லும்போதெல்லாம் மலர்களை வளர்க்கும் தோட்டங்களை பார்ப்பார்கள். விதவிதமாக பூத்து குலுங்கும் மலர்களும் அவற்றைச் சந்தைப்படுத்தும் நேர்த்தியும் மனதில் இனிய அனுபவத்தை கொடுக்கும். 13 வயதான இருவருக்கும் அந்த வாய்ப்பு அமைந்தது. பேருந்தில் வந்த மாணிக்கத்தை வீட்டுக்கு அழைத்துச் சென்றான் மைக்கேல். மதியம் அவன் வீட்டில் மீன் சாப்பாடு. நல்லா ருசியாய் இருக்கே என்றான் மாணிக்கம். தூண்டிலில் பிடித்த மீன் மணக்கும் பதில் சொன்னான் மைக்கேல். அன்றைய பொழுது வீட்டில் உள்ளவர்களோடு மகிழ்ச்சியாக கழிந்தது. மாலையில் தேவாலயம், மறுநாள் காலை பகவதி அம்மன் கோயில் போனார்கள். அவற்றின் கலையழகு மனத்தை மென்மையாக்கியது. மாலையில் மழை பெய்தது. படகு துறைக்கு போய் பார்த்தார்கள். மீன் பிடித்தல் எத்துணை சாகசம் என்று வியந்தான். தன் ஊரில் களிமண்ணில் நெருப்பில் செங்கற்களை தயார் செய்யும் தொழிலை பார்த்தவனுக்கு கடலலைகளோடு தொடர்ந்ததொரு வாழ்க்கை நம்பிக்கை சார்ந்து நிகழ்வதை பார்க்கும்போது இயற்கையோடு இயைந்த உணர்வின் தாக்கத்தில் உடல் சிலிர்த்தது. மறுநாள் அதிகாலையில் மைக்கேல் மாணிக்கத்தை அழைத்து கொண்டு கடற்கரைக்கு போனான். சுற்றுலா பயணிகள் சிலர் வந்தார்கள். விடுதிகளில் பயணிகளின் ஆயத்தம், புகைப்படம் எடுக்கும் அவசரம், கடலின் மிதமான இரைச்சல், அடிவானமும் கடலும் இணைவது மாதிரி தோன்றிய வட்ட பரப்பில் சிவப்பும் மஞ்சளுமான ஒளியின் வடிவமாகச் சூரியன் மேலெழும்பி சிறிது சிறிதாக இருளை அகட்டி வெளிச்சத்தை பரப்பியது.
மாணிக்கத்தின் முகத்தில் மகிழ்ச்சியின் ரேகைகள். சுற்றி பார்த்தபோது எத்தனை ஆரவாரம்! இருவரும் கட்டித் தழுவினர். சங்கிலி துறைமுகம் பகுதி பாதுகாப்பானது. அலைகளை தடுத்து குளிக்கும் வசதியுடையது. மண்டபம் பார்க்க அழகாய்த் தெரியும். இருவரும் ஆசைதீர குளித்தனர். அலைகளின் வீச்சும் இரைச்சலும் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. அன்று மாலையில் சூரியன் வான கூரையிலிருந்து மெல்ல நழுவுவது போல் கடல் பரப்பில் ஒளியை உமிழ்வது போல் அற்புதமாய் ஒரு காட்சி. நிலவு நிற்கிறதா அசைகிறதா கண்டுணர முடியாத மாதிரி ஒரு பாய்ச்சல். ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? கத்துக்கணும். அலைகள் நிமிர்வதும் புரள்வதும் வெண்மையாய் நுரையை பரப்பி உள்ளே திரும்புவதும் எல்லாம் அழகுதான். மைக்கேல் எப்போதோ சொல்லியதை விட இப்போது மாணிக்கம் உணர்ந்ததே அதிகம்.